Good morning friends. 28/12/2025 SAMRUDHI யோட ட்ரா நம்பர் 35க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா 27 கொடுக்கல, 28ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 8 5, அதாவது 7 8 5ன்னு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா என்ன நம்பர் வரலாம்? சப்போஸ் 4 வந்துச்சுன்னா 4 பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 2 4 2 4 5 4 அப்படி சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 5 4 4 பேஸ் பண்ணி வச்சுன்னா நான் கொடுத்தது 2 4 மட்டும், 9 1 அப்படின்னு கொடுத்துருந்தேன். 9 வரலாம் அப்படின்னு 9 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. 4 பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருந்துச்சு. 4 5 9, அதாவது 9 5 4 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. நான் 2 4 மட்டும் கொடுத்துருந்தேன், 5 4 கொடுக்கல. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 5 4 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. நேற்று 2 4 கொடுத்துருந்தேன், 2 4 அல்லது 4 2. நேற்று பார்த்தோம் அப்படின்னா 4 2 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 4 2 9. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 9 5 4 4 2 9. 42 கொடுத்தேன், 42 நெக்ஸ்ட் டே பாஸ் ஆகிருக்கு. 19 கொடுத்தேன், அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 9 5 4 வந்திருக்கு. 9 பாஸ் ஆகிருக்கு, 5 4 பாஸ் ஆகிருக்கு. 9 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நான் 9 1 கொடுத்தேன், அவங்க எடுத்தது 9 5. இங்கே 9 5 6. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 5 4. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வேறு ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் பாக்ஸில் 9 5 4 9 5 4. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 5 9 4 9 4 5 அப்படின்னு 2 தடவை பாஸ் ஆகிருக்கு. இது 2 நம்பரை பேஸ் பண்ணி 9 5 4 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. வந்த நம்பரில் 2 நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கு, 9 4. இப்போ 4 2 9 அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு 4 2 9. முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா 9 5 4 4 2 9 4 2 9. இந்த 2 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணியே வந்திருக்கு.
ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி மூணாவது நாள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேலேருந்து கீழ் வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா 5 9 4 பாக்ஸில் 9 5 4 அப்படிங்கிறது பாஸு. இதில் பார்த்தோம் அப்படின்னா 9 4 2 பாக்ஸில் 4 2 9 அப்படிங்கிறது பாஸு. இந்த நம்பர் 3 நம்பர் வரிசையாக பாஸ் ஆகிருக்கு பாக்ஸில், இந்த நம்பர் பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி லைனில் வந்துச்சு அப்படின்னா அடுத்த இருக்கக்கூடிய நம்பர் 4 5 0 4 5 0, அதாவது 504 540. நான் ஏ போர்டில் 9, ஏ போர்டில் 4, ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 504 இல்லை 540 வரணும். ஏன்னா 2 நாள் வந்திருக்கு, மீதி இருக்கிறது 540 இருக்குது, 504 இருக்குது, இல்லை 544 549. ஏ போர்டில் 9, ஏ போர்டில் 4, ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 504 அல்லது 540 549 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரணும். அதுக்கு மேலே உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 549 544 504 502 அப்படிங்கிறது மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. ஏ போர்டில் 4 வந்துச்சு அப்படின்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 422, அதாவது 2 டபுள்ஸு இல்லை 4 டபுள்ஸ், 422 424. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 422 இருக்குது, 4 2 4 இல்லை 242, அதாவது 22 டபுள்ஸு 44 டபுள்ஸ். இப்போ 224 பாக்ஸ் வரலாம், இல்லை 442 பாக்ஸ் வரலாம். 3 வந்துச்சுன்னா, அதாவது 4 அப்படிங்கிறது வந்திருக்கு, 2ங்கிறது வந்திருக்கு, 9 அப்படிங்கிறது வந்ததுனால 3 அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா இந்த சார்ட்டில் 3யை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 305 302 305 340 343 336 அந்த மாதிரி 3 வந்துச்சு அப்படின்னா 3 பேஸ் பண்ணி நம்பர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி 4 2 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இதோட நியரஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 30 34 33 அப்படிங்கிற நம்பர்ஸ் 3 பேஸ் பண்ணி இருக்குது.
அடுத்து 7 வந்துச்சு அப்படின்னா 4 2 பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7. 7 வந்துச்சு அப்படின்னா 7 பேஸ் பண்ணி பாருங்கள். 7 அப்படிங்கிறது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணியிருக்கு. 7 6 7 5 7 6 7 5 75 76 77 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 76 77 78 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஸோ 7 வந்துச்சுன்னா இந்த சார்ட்டில் நான் சொன்ன நம்பர்ஸ் வரணும். 75 76 77 78ங்கிற நம்பர்ஸ். அதனால் 7 வந்துச்சுன்னா 7 பேஸ் பண்ணி வர்றதுக்கான இந்த வர சொன்ன நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 767 787 இல்லை அப்படின்னா 768 டபுள்ஸ் இல்லைன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 6 இருக்குது, 7 6 7 இருக்குது. ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் 7 6 8 இருக்குது. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சார்ட்டில் இருந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2 நாள் பார்த்தோம் அப்படின்னா முதல் நாள் ரிசல்ட்லேருந்து 2 நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கு. இந்த மந்த் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இந்த மந்தில் போன வாரத்தில் பாஸ் ஆன ரிசல்ட்டு நெக்ஸ்ட் வீக் பாஸ் ஆகுது. அந்த மாதிரி ரிப்பீட்டாக தான் பாஸ் ஆகிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் ரிசல்ட்லேருந்து 2 நம்பர் பாஸ் ஆகுது. அந்த மாதிரி நேற்றுலேருந்து 2 நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். Okay friends, all the best. Thank you.